Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் அரியணை அமர்ந்தான் என்பது குறித்து முதலில் சிந்திப்போம். சூரபத்மன் இருந்து அரசாள ஏற்ற வகையில் விஸ்வகர்மா நிர்மாணித்த அந்த நகரத்திற்கு வீரமகேந்திரபுரம் என்று பெயர் சூட்டினர். வீரமகேந்திரபுரத்தின் எட்டு திசைகளிலும் எட்டு நகரங்கள் உருவாக்கப்பட்டன. மகேந்திரபுரம் என்னும் அழகிய நகரத்தின் எட்டு திக்கிலும் காட்சிக்கு இனியவையாக உள்ள ஏமபுரம், இமயபுரம், லங்கைபுரம், நீலபுரம், அழகாபுரியை போன்ற ஸ்வேதபுரம், ஔனர்புரம், வாமபுரம், பத்மபுரம் ஆகிய எட்டு நகரங்களை விஸ்வகர்மா நிர்மாணித்தான். ஏமபுரம், இமயபுரம், இலங்கைபுரம், நீலபுரம், சோமபுரம் எனப் புகழும் ஸ்வேதபுரம், ஔனர்புரம், வாமபுரம், பத்மபுரம், மகேந்திர மாபுரம் என்னும் காமர்புர தெண்டிசைக்கும் காட்சி பெற உதவினால் என்று கச்சியப்பர் எட்டு நகரங்கள் உருவான காட்சியை அழகுபடக் கூறுகிறார். தனது தம்பி சிங்கமுகனுக்காக ஆசுரம் என்ற நகரத்தையும் நிர்மாணிக்கச் செய்தான் சூரன். மேருவின் மேற்கு திசையில் தாரகனுக்கு மாயாபுரி என்ற நகரத்தையும் உருவாக்கினார் தேவசிற்பி. பின்னர் பிரம்மன் முதலானோர் சூரபத்மனுக்கு முடிசூட்டு விழா நடத்திட விரும்பினர். புனித நீராடிய பிறகு பட்டாடை உடுத்தி பொன்னணிகள் பூண்டு வந்த சூரனை அரியணையில் அமர்த்தினர். பிரம்மதேவர் தாமே சூரனுக்கு முடிசூட்டினார். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து ஆரவாரம் செய்தனர். பக்கத்தில் இருந்த இருக்கைகளில் தம்பியரை அமர்த்திய சூரன் திருமால் முதலானவர்களையும் அமரச் செய்தான். தொடர்ந்து நாம் சூரனின் அரசாட்சி குறித்து சிந்திப்போம். ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் சூரபத்மன் திருமாலை அழைத்தான். நீங்கள் உலகை படைத்த பிரம்மனின் தந்தை, நான் அழைக்கும் பொழுதெல்லாம் உடன் வருதல் வேண்டும் என்று சற்று மரியாதையுடன் கூறினான். நாள்தோறும் காலையில் பஞ்சாங்கம் பார்த்து சொல்லும் பணியை பிரம்மனுக்கு அளித்தான். எப்போதும் இளங்கதிர் பரப்பிச் செல்ல வேண்டும் என்று சூரியனுக்கு உத்தரவிட்டான். வளர்தல் தேய்தல் இல்லாமல் என்றும் முழுநிலவாக வானில் வருதல் வேண்டும் என்று சந்திரனுக்கு கட்டளையிட்டான். தனது அரசுக்கு உட்பட்ட உலகங்களில் குழந்தைகள் தெரியாமல் தொட்டாலும் சுடுதல் கூடாது என்று அக்னிக்கு ஆணையிட்டான்.
எனது ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் எவரும் உன்னை கண்டு அஞ்சுதல் கூடாது. மாறாக நீ அசுரர்களைக் கண்டு அஞ்சுதல் வேண்டும் என்று யமனுக்கும் உத்தரவிட்டான் சூரபத்மன். வீரமகேந்திரபுரத்தில் உள்ள அசுரர்கள் அணிந்து களைந்த மாலைகள், பட்டாடைகள், சாந்துகள், பொடிகள் ஆகிய அனைத்தையும் அகற்றி நகரை தூய்மையாக பாதுகாக்க வேண்டிய பணியை சூரன் வாயுதேவனிடம் ஒப்படைத்தான். அதாவது மாசு கட்டுப்பாடு என்ற துறை வாயு பகவானுக்கு அளிக்கப்பட்டது. நறுமணப் பொருட்களின் கலவையை பன்னீரில் கரைத்து நகரமெங்கும் தெளிக்கும் பணியை சூரன் வருணனுக்கு வழங்கினான். மகேந்திரபுரம் மாசில்லாத மனம் கமழும் நகரமாயிற்று. தேவசிற்பி விஸ்வகர்மாவின் மகளான பத்ம கோமளை சூரனுக்கு ஏற்ற பெண் என்று தேர்ந்தார் அசுரகுரு சுக்கிரர். அவளை நல்ல நாளில் தேவர்கள் அசுரர்கள் முன்னிலையில் சூரபத்மன் திருமணம் செய்து கொண்டான். பத்ம கோமளை பட்டத்து அரசியாக விளங்கினாள். தேவர், கின்னரர், கந்தர்வர், சித்தர், இயக்கர் என்று பல்வேறு இனத்தைச் சேர்ந்த பெண்களையும் மணந்து போகம் துய்த்தான் சூரபத்மன். யமன் மகளான விபுதை என்பவளை தன் இளவல் சிங்கமுகனுக்கு திருமணம் செய்து வைத்தான். தாரகனுக்கு நிருதி தேவனின் புதல்வி சௌரி என்பவளை திருமணம் செய்து வைத்தான். அவர்களை முறையே ஆசுரம் மற்றும் மாயாபுரிக்கு அனுப்பி இனிதே வாழ்ந்திடச் செய்தான் சூரன். இரண்டாம் நிலையில் உள்ள அசுரத் தலைவர்களும் திருமணம் செய்து கொண்ட பின் சூரனின் விருப்பப்படி எட்டு திசைகளிலும் நிர்மாணிக்கப்பட்டிருந்த நகரங்களுக்குச் சென்று இனிதே வாழ்ந்தனர். துர்குணன், தர்மகோபன், துன்முகன், சங்கபாலன், வக்ரபாலன், மகிடன் முதலான அமைச்சர்கள் துணையுடன் சூரன் அரசு செலுத்தினான். சூரன் தேவர்களை அழைத்து, நீங்கள் அசுரர்களுக்கு சகோதரர்கள் அல்லவா? உடன்பிறப்புகளுக்கு உங்களால் ஆனதை செய்ய வேண்டாமா? நீங்கள் அனைவரும் கடலுக்கு சென்று அரிய வகை மீன்களை வலை வீசி பிடித்து வந்து மகேந்திரபுரத்து சமையல் கூடங்களில் சேர்ப்பிக்க வேண்டும் என்று ஆணையிட்டான். வேறு வழியின்றி தேவர்கள் அப்பணியை செய்யலாயினர். வான் சுமந்த தேவர்களை சூரன் மீன் சுமக்க வைத்தான் என்று இதனை திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் நயம்படக் கூறுவார்கள். சொர்க்க பூமியில் சொகுசாக வாழ்ந்த தேவர்களால் மீன் பிடிக்கும் தொழிலை செய்ய இயலுமா?
வர்ணனை அழைத்தனர். வர்ண பகவானே, நீதானே கடலுக்கு அரசன். தயவு செய்து மீன்களை கரையின் கண் தள்ளிவிட்டு உதவி செய் என்றனர் தேவர்கள். வர்ணனும் திமிங்கிலம் முதலான மீன்களை கரையில் சேர்ப்பித்தான். அவற்றை தேவர்கள் தலையில் சுமந்து வந்து நகரத்தில் சேர்த்தனர். அச்செயலைக் கண்ட அசுரர்கள் தேவர்களின் அவலத்தை குறித்து பலவாறு பேசி அவமதிப்பு அடையச் செய்தனர். அடிமைகள் ஆகிவிட்டதால் அச்சொற்களையும் தாங்கி தங்களுக்கு இட்ட பணியை செய்தனர் தேவர்கள். அவ்வாறு சூரன் அரசாண்டு வரும் நாளில் அவன் செய்த தவத்தின் பயனாக பதும கோமளை என்ற பட்டத்து அரசியின் மணிவயிற்றில் புதிய இளம்பிறை போன்ற அழகான ஆண் குழந்தை பிறந்தான். அவன் யமனுக்கும் யமனைப் போல் இருந்தான். இந்த ஒரு நிகழ்வை கச்சியப்பர் அது பொழுது அவுணர் கோமான் ஆற்றிய தவத்தின் சீரால் பதும கோமளை என்றோதும் பாவை தன் உதரம் போந்து புதுமதிக் குழவியே போல் பொற்பொடு பொலிந்து முன்னம் மதலையங்கொருவன் வந்தான் மரளிக்கு மரளி போல்வான் என்று சுவைப்படப் பாடுகிறார். தொட்டிலில் படுத்திருந்த பொழுது சூரியனின் சிறு கதிர் அக்குழந்தையின் மீது பாய்ந்தது. அதனால் வெகுண்ட அசுரக் குழந்தை மேலே சென்று சூரியனை கையினால் பிடித்து வந்தான். அதனால் மகிழ்ந்த சூரன் அக்குழந்தைக்கு பானுகோபன் என்று பெயரிட்டான். அக்னிமுகன், இரண்யன், வஜ்ரவாகு ஆகிய பிள்ளைகளையும் பதுமகோமளை பெற்றெடுத்தாள். சூரனின் மற்ற மனைவியர்கள் மூவாயிரம் மக்களை பெற்றனர். அதிசூரன் முதலான நூறு பிள்ளைகளை பெற்றான் சிங்கமுகன். அசுரேந்திரன் என்ற மகனை பெற்றான் தாரகன். அசுரகுமாரர்கள் அனைவரும் அளவற்ற வலிமையுடனும் ஆற்றலுடனும் விளங்கினர். நாளைய நிகழ்வில் வில்லவன் வாதாபி குறித்தும் தஞ்சம் அளிக்கும் தமிழகம் குறித்தும் சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சூரன் அரியணை அமர்ந்த கதையையும் சூரனின் அரசாட்சியையும் குறித்து பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.